Hi நண்பா, திருப்பியும் நாகமரைக்கு எல்லாரும் சேர்ந்து போகிறோம். இங்கிலீஷ் சாங்கெல்லாம் போடக்கூடாதான்.
பசங்க அப்படியே அழுகுறாங்க ஐயா. அப்படியே அழுகுறது ஜீவாதான்.
நேற்று போனது பத்தாதான்.
ஜீவா அப்படியே கண்ணை பிதுக்குறான் பாவம்.
நீ என்னடா ஃபேஸ் ரியாக்ஷன் இப்படி வச்சிருக்க?
ஆலிவாயினி ஏதோ பாவம் போட்டு கூட்டிட்டு வந்தாங்க. யாரும் காப்பி ரைட்ல இருந்து சேனல் க்ளோஸ் பண்ணிட்டாங்களே மானிட்டைஸ்க்காக கூட்டிட்டு வந்தோம்.
ஆனா இது வந்து ஒரு அது போட்டது, அது என்னாச்சு?
50 வீடியோ. கொஞ்சம் கேமரா நல்ல கேமராவா எடுத்துட்டா குவாலிட்டி இன்னும் சூப்பரா இருக்கும்.
தரணி அம்மனுக்கு காப்பி ரைட் வந்துட்டு தானே அது.
நல்லா தூங்கிட்டேன்.
அந்த போலீஸ் ஸ்டேஷனை ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்துக்க. மக்கள் குடியிருப்பு.
சத்தியமா மக்கள் பாக்குற மக்கள் எல்லாம் என்னன்னா கொழுந்துக்கு நாங்க
நாங்க மாதிரியே தான் போடுறது போட்டா.
இதுலையா சேனல்ல இருக்கிறவங்களுக்கா? இன்னும் நான் அது எதுவுமே சொல்ல, ஏறுன்னு சொல்லவே இல்லை. நம்ம ஊரு நம்ம ஊரு.
ஃபேஸ் ரிவீல் பண்ணிட்டியா? ஃபேஸ் ரிவீல் பண்ணிட்டியா?
ஒரு 5 வீடியோக்கு மட்டும்.
நம்மள மாதிரி இன்னொன்னு இருக்குது.
என்ன சப்பாத்தி இருக்கிற
எந்த சைடு?
பெட்ரோல்.
ஓ
டக்ளஸை பார்த்து யாரையுமே நாங்க கூட்டிட்டு வரல, எல்லாம் அப்படியே அழுக்கு அதத்தானுங்க.
ஓ, குட்டீஸ் எல்லாம் யாருங்க?
யாருமே வரல. நேத்தெல்லாம் போய் முழுகிட்டீங்களாமே. என்ன எல்லாம் 50 50ன்னு இருக்கிறீங்க? யாரு?
பெட்ரோல் காசு 50 50 ரூபா கேக்குது.
ஏன் நான் நீ சத்தியமா இந்த பாட்டுல யாரோ பேசுறாங்கன்னே நினைச்சிட்டு இருந்தேன். யாரும் 50 50 ரூபா 50 50.
ஹாய் மக்களே, ரீச் ஆயிட்டோம் மக்களே.
ஆமாம் நண்பா, எப்படியோ நெருப்பூர் வரைக்கும் நம்ம இப்போ வந்தாச்சு. இப்போ நெருப்பூர்லேருந்து போயிட்டுருக்கோம் நாகமரைக்கு. இன்னும் 4 கிலோமீட்டர் தான்.
நம்ம அண்ணா ஆடு மேய்க்கிறாரு, அவரு
ஏண்டா
ஸ்பாட் வந்துருச்சு மக்களே. நீங்க எதிர்பார்த்த ஸ்பாட் மலை மக்களே. நாகமரைக்கு ரீச் ஆயிட்டோம், எல்லாரும் பாத்துக்கோங்க. நம்ம எதிர்பார்த்த ஸ்பாட் வந்துருச்சு. ஹாய் மக்களே,
எப்படியோ நம்ம எப்பயும் குளிக்கிற இடத்துக்கே வந்தாச்சு நண்பா. நாங்கள் நாகமரைக்கெல்லாம் போய் குளிக்க மாட்டோம் நண்பா. கரெக்டாக நாகமரைக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 50 மீட்டருக்கு முன்னாடி சூப்பராக ரைட் சைடில் ஒரு ரோடு போயிட்டுருக்கு. மண் ரோடு தாங்க நண்பா. ஆனால் அந்த இடத்துல குளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
கிளியரா தெரியுது. போடுறா வீடியோவை. அட்ரா.
ஹலோ நண்பா, இந்த பையனும் ஒரு யூடியூபர் நண்பா. ஆமாம் நண்பா, இவர் வச்சிருக்க சேனலோட பேர் ஃபன் ஆஃப் ஃபன். அடிக்கடிக்கு நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். 15K subscriber நண்பா.
இன்னும் எங்கப்பா வழக்குது?
அங்க எங்க போய் துவைப்பேன்?
குட்டி யூடியூபரு. இப்போ நம்ம ரெகுலராக குளிக்கிற இடத்துக்கு போகல நண்பா, இப்போ புதுசாக ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி காரில் வந்திருக்காங்க, அவங்க குளிச்சுட்டு இருக்காங்க நண்பா. அதனால நம்ம புது இடத்த தேடி போகலாமா? டேய் சிவா, நேற்று நான் முழுங்கினது இந்த மாதிரி ஆறுதல் தான்.
நான் குளிக்கவே இல்லை, இருங்க. இதுதான் மக்களுக்கு துணி எடுத்து வச்சிருக்கோம்.
ஓ, துணி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா துவைக்க? ஏய் சிவா,
கிளினிக் பிளஸ்.
அந்த கிளினிக் ப்ளஸையும் உடலையே எடுத்துக்கிட்டியா? சரி, இப்போ எங்கே கூப்பிட்டு போகிற? எவ்வளோ துணி தான் எடுத்துகிட்டு வந்தீங்க? பாகுபலி வர்றாரு. இப்போ எங்கே தான் கூப்பிட்டு போக போகிற? சீக்கிரம் வழியை காட்டுப்பா சிவா.
ஏய் இப்படி இப்படி போறேன் நானு.
அங்க பாரு, தங்கமா போன பக்கம் போகணும். ஆமா வாங்க.
ஓ அங்க ஆள நீ முழுங்கிக்குவ ஜெனிதாக்கா, நீ முழுங்கி.
ஏய் இதெல்லாம் தூக்கிட்டு வாங்கடா. ஏய் இப்படி
ஜெனிதாக்கா அங்க ஆள நீ முழுங்கி.
செடியில வீடியோ போட்டேன். என்ன போய் இப்படியே.
பெங்களூரில் இருக்கிற மோசனா வீட்டில் கார்டன் உருவாக்கி தந்தாங்களே அந்த மேடம் தான் இவங்க. எல்லாரும் போயிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா?
அப்படி கிடையாதுண்ணா. அதாவது உங்களுக்கு இது எப்படி விளக்கி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல.
வக்கீல் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம அண்ணன் கிளைண்ட்டை பிடிச்சிட்டாரு போல்.
12A 18G அப்படின்னு ஒன்று இருக்குது. 12A 18G, அதான் 12A.
இங்கே வந்தும் ஃபோனு. என்ன பண்ணுறது இந்த எபியானாவை? இத்தனை நாளாக தான் வேலையில் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தோன்னு சொல்லிட்டு இப்போ பீஸ்ஃபுல்லாக நாகமரைக்கு வந்தால் இந்த இடத்துலையுமா
வேணும்னா ஒன்றே ஒன்று வேணும்னா இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பண்ணணும்னா பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னா,
ஓடி போய் தண்ணிக்குள்ளே குதிச்சிட்டா சிறப்பாக உள்ளே போயிடலாண்ணா.
ஹலோ, இப்போ வேணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா,
எனக்கு கேட்கல சத்தமாக.
அவங்க பணத்தை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கடைசி வரைக்கும் என்னதான் சொல்ல வராருன்னு தெரில.
வேணும்னா அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் கூட நம்ம டீப்பாக போனோம்னா
வேணும்னா வேணும்னா என்னதான் வேணும்?
இப்போ அது ஒரே அக்கௌண்ட்டுக்காக போடாமல்,
பிரித்து பிரித்து போடணுமா?
இப்போ 10 பேர் ஒரு அக்கௌண்ட்டுக்கு போட வேணாம், 10 பேர் ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கு போட்டா அந்த மாதிரி போட்டோம்னா ஏதாவது ஒன்று பண்ணலாம்.
ஒன்றும் பண்ண முடியாது. செல்லை ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்து தண்ணியில் இறங்க. எவ்வளோ அழகாக இயற்கை கண்ணுக்கு முன்னாடி இருக்குது. இப்படி வந்துட்டு 10 அக்கௌண்ட்டு 3 அக்கௌண்ட்டுன்ட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் நேரில் வந்து பேச சொல்லுங்கண்ணா.
ஆ சரி வாங்க, நீங்கள் ஈவினிங் வாங்க, அப்படின்னா நீங்கள் ஃபோன் அடிங்க.
எதாக இருந்தாலும் நாளைக்கு வந்து பேசிக்கலாம்னு சொல்லுங்கண்ணா. இன்றைக்கி ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாக நாகமரில் என்ஜாய் பண்ணுறோம்.
ஒரே அக்கௌண்ட்டுக்கு போட வேண்டாம். ஒரு 10 பேர் அக்கௌண்ட்டுன்னா 10 பேர் அக்கௌண்ட்டில் அப்படியே போட்டுடலாம். ஆமாம், 10 பேர் அக்கௌண்ட்டில் போடலாம், இல்லை 5 பேர் அக்கௌண்ட்டில்.
அப்படி என்ன தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் நண்பா. ஏதோ என் பிஸ்னஸில் சின்ன ப்ராப்ளம், அது கொஞ்சம் அதெல்லாம் முடிச்சிடும் அப்படின்னு சொன்னார். வேறு எந்த இதுவும் இல்லை, அதுதான் இன்ன வரைக்கும் பேசிகிட்டு இருந்திருக்காரு. சரி நீங்கள் எல்லாம் பேசி முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தூரம் தனிமையாக போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன் நண்பா. வந்து பார்த்தா கருவாட்டை பச்சை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து காய வச்சுருக்காங்க. இப்போ தான் மீன் பிடிச்சிட்டு காய வச்சுட்டு கிளம்பியிருக்காங்க நண்பா மீன் பிடிக்க. திருப்பியும் நம்மளோட நண்பா நண்பிகள் எல்லாமே அங்கே குளிச்சிட்ருக்காங்க, நல்லா விளையாண்டுட்ருக்காங்க. அப்புறம் என்ன, துணி துவைக்க வேண்டியவங்க துணி துவைச்சிட்ருக்காங்க, காய வைக்க வேண்டியவங்க காய வச்சிட்ருக்காங்க. நம்ம கருவாட்டை காய வைக்கிறத பார்க்கலாமா கொஞ்சம் க்ளோஸ்அப்பாக?
இப்படி தான் நம்ம ஊரில், அதாவது நாகமரையில் காய வைக்கிறாங்க நண்பா. ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து அறுத்து உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே காய வச்சிடுறாங்க நண்பா. என்னடா இது அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே கேஸ்டிங் ஆட்டம் இழுத்துக்கிட்டே போகுது அப்படின்னு மட்டும் பார்த்துறாதீங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஒரு 20 அடிக்கு மட்டும் காய வச்சுருக்காங்க நல்லா கருவாடை. சரி, ரொம்ப நாள் ஆச்சு படகெல்லாம் பார்த்து அது எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கும் காட்டணும்னு சொல்கிறதுக்காக பக்கத்தில் வந்து காட்டலான்னு வந்தேன். அதுக்குள்ளே எபியனா டேய் தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார் நண்பா. நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு நண்பா. நேற்று குளிக்க வந்தப்போ, அதனால தான் நான் இன்னைக்கு குளிக்கல. என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கல்லெல்லாம் எதுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். தண்ணி குறைய குறைய அது வயலாக யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த வயலில் இருக்கிற கல் எல்லாமே இந்த மாதிரி பொலியில் போடுவோம்ல, அந்த மாதிரி பொலியில் போட்டு வச்சுருக்காங்க இந்த கல்லெல்லாம். அதனால தான் இந்த கரையாட்டம் இருக்குது. ஆனால் இந்த ஆற்று தண்ணி குறைஞ்சதுக்கப்புறம் ஏதோ ஒன்று விதைச்சோம்னா சூப்பராக வரும் நண்பா. ஏன்னா எருவு அந்த அளவுக்கு இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த குறைய குறைய அந்த இடத்துல எவ்வளோ எருவு வந்து ஒதுங்கி இருக்குன்னு சொல்லி. அதுவும் இல்லாமல் ஆற்று தண்ணியே எடுத்து சீக்கிரத்தில் பாய்ச்சிக்கலாம் நண்பா. அதுவும் அவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டு. சரி, இப்போ எங்கடா இவ்வளோ வேகமாக வந்திருக்கேன்னு தானே கேட்குறீங்க. அங்கேருந்து ரொம்ப நாளாக குளிக்கிறப்ப பார்க்கப்ப இந்த கல் ரொம்ப பெருசாக தெரியும். அதனால இப்போ அந்த கல் மேலே ஏற போகிறேன் நண்பா. ஏறி உங்களுக்கு அந்த ஒரு வியூ காட்ட போகிறேன்.
இந்த வியூவை பார்க்க தான் நண்பா இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்தேன் நண்பா. அதான் அங்கே பாருங்கள், நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களாம் குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள், துணியும் துவைச்சிட்ருக்காங்க சிறப்பாக. நம்மளோட கார் எங்கே அங்கே இருக்குது பாருங்கள். அவங்க குளிச்சுட்டு இருந்தீங்க, போயே போயிட்டாங்க நண்பா. இப்போ நல்லா தெரியும் உங்களுக்கு எப்படி வயல் வழியாக இதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்த வீடியோலாம் எவ்வளோ தண்ணி இருந்துச்சு தெரியுமா? அந்த கார் நிற்கிறதெல்லாம் தண்ணியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ அப்படியே பொறுமையாக கீழே வந்தாச்சு நண்பா. அங்கே ஒரு பறவை என்ன கற்று கத்துது தெரியுமா? பறவையோட சவுண்டு இது புதுசாக தான் இருக்கு நண்பா நமக்கு. ஐயோ, எங்கே போனாலும் இந்த குடிகாரங்க தொல்லை தாங்க முடியல நண்பா. ஊட்டி, ஏற்காடு, ஒகேனக்கல், பிலிகுண்டு, இப்போ இந்த நாகமரையிலையும் கண்ணாடி பாட்டில் போட்டு போயிட்டானுங்க. திருப்பி தண்ணி வந்துட்டால் கண்ணாடி எல்லாம் உள்ளே தான் போயிடும். யாராச்சும் குளிக்கிறப்ப காலில் ஏறிட்டால் என்ன ஆகுறது? எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் புரியுதா? நான் உன்னையெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண வரலப்பா சாமி, நீ என்னத்துக்கு இப்படி கத்திக்கிட்டு போகிற? சரி, நம்ம திரும்பி போகலான்னு பார்த்தேன். அந்த பறவையை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால சரி இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம கண்ணுக்கு அங்கேருந்து பார்க்குறப்ப ஒரு சின்ன தீவாக இது தெரிஞ்சிச்சு. அங்கே என்னதான் செடி இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு போனேன் நண்பா. நான் நினச்ச அளவுக்கு இந்த இடத்துல அந்த அளவுக்கு தண்ணி இல்லை நண்பா. ஒரு பாத அளவுக்கு தண்ணி இருக்குது, அவ்வளோதான். ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். லைட்டாக ஏதோ ஸ்லிப் ஆகிற மாதிரியே தெரியுது.
அம்மா கால் உள்ள போகுது.
ஆமாம் நண்பா, கொஞ்சம் காலெல்லாம் உள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே ஸ்லிப் ஆகுற மாதிரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும் இந்த மாதிரி ஏரியாலலாம். நேற்று நாகமரை ஆற்றுல இறங்கி ஆட்டம் போட்டுட்டு நல்லா குளிச்சுட்டு இருந்த நான் இன்றைக்கி ஏன் இறங்கலைன்னு சொல்லி பார்த்துடலாமா? எனக்கும் எபியனுக்கும் பெரிய சண்டை நண்பா. அதனால தான் அப்படியெல்லாம் சொல்லுவேன், நினச்சிடாதீங்க. எப்பயும் போல் எபியனா நான் குட்டீஸ் எல்லாமே சேர்ந்து தான் குளிச்சுட்டு இருந்தோம் நண்பா. ஆற்றுக்கு கொஞ்சம் தூரத்தில் ஒரு மேடாட்டம் இருந்துச்சு நண்பா. அந்த மேட்டில் எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் சைடில் தண்ணியில் அப்படியே குளிச்சுட்டு இருந்தோம் நண்பா. திடீர்னு அந்த மேட்டுக்கு பின்புறமாக ஒரு குழி இருந்திருக்கு. அதை நான் பார்க்கவே இல்லை. திடீர்னு அப்படியே உள்ளே இறங்கிட்டேன் நண்பா. அதனால தான் ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல். இன்றைக்கி புது இடமா இருக்கிறனால நான் இறங்கலைன்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டுருக்கேன். நீங்கள் பாட்டுக்கு சின்சியராக துணி துவைச்சிட்டு இருக்கிறீங்க, இங்கே நான் ஏன் குளிக்கலன்னு கேட்க மாட்டீங்களா? நேற்று எப்படியா என்னை திட்டி விட்டாரு, என்னன்னு கேளுங்க பாட்டி.
சம்மன் இருக்க மாட்டியா நீ எல்லாம்? என்ன நீ என்ன இந்த விளையாட்டு பையனா நீ? என்ன இது பழக்கது?
பாவம் எபி எனக்கு என்னன்னே தெரியாமல் திட்டு வாங்குறாரு.
தெரியும் தெரியும்.
என்ன சொல்கிற எபி, எனக்கு தெரியுமா நான் போட்டு விட்டது? அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு கோசப்பழத்தை ரெண்டாக பங்கை போடு, அப்புறம் நம்மளோட பங்குங்கெல்லாம் பங்குக்கு வந்துடும்.
அப்படியா?
அதுக்கு எதுக்குமா என் பங்கில் கை வச்சிட்ட?
உன்னோட மீதி பணம் இங்க என்கிட்ட இருக்கு, வா.
ஏய் வேணாம்டா, இதெல்லாம் வேணாம்டா.
பூப்பஸ் வீடு போட்டுற வேண்டியது.
நான் கோசப்பழத்தை ஒன்றும் தரவே இல்லையே, அதுக்குள்ளே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கே கண்ணாடியில் பாருங்கள் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஏன்னா பணம் இப்படி இருக்குது, நாறு நாரா வருது.
அதான் கோசப்பழம்.
நார் சத்து உள்ள பழம்.
கோசப்பழத்தை ஷேர் பண்ணி எவ்வளோ அழகாக சாப்பிட்றோம் பார்த்தீங்களா. நாங்கள்
நிஜமே எவனா கமெண்ட்ல போடுவான், அவ்வளவு வெறியா திங்கிறீங்க.
இவ்வளோ வேகமாக ட்ரிஃப்ட் பண்ணியும்
டயர் ஒன்றும் எதுவும் ஆகல
குடிக்கிறதான்.
குட்டீஸுங்கள்லாம் கொஞ்சம் அடிபட்டுருச்சுன்னா
சார். சொல்லிட்டு நீங்கள் ட்ரிஃப்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நல்லா இருந்திருக்கும்.
எவ்வளோடா?
நல்லா இருந்திருக்கும். ஆமாம்.
என்னது?
நான் எங்கடா சாயந்தரம் கிளம்புறேன்?
2:30க்கு போனோமா, 10 நிமிஷம் ரெடி ஆனோமா?
ஏதாவது எடுத்துட்டு வந்தியா நீ?
பேகு.
உன்னை
இந்த மாதிரி எப்படி போக முடியும்?
ஓ, இந்த பக்கம் வழி இருக்குது அங்க போறதுக்கு.
நம்ம ஆப்பிளை குதறின மாதிரி குதறி வச்சிருந்த மலைக்கு பக்கம் வந்தாச்சு. இந்த மலைக்கு பின்னாடி தான் நம்மளோட கிருபை இல்லமும் நம்ம வீடும் இருக்குது நண்பா. ஏதோ சர்ப்ரைஸு சர்ப்ரைஸுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்னடான்னு பார்த்தா எப்போ நாகமரை ஆற்று குளிக்க வந்தாலும் ரிட்டன் போகிறப்ப எப்படியும் மீன் பிடிச்சிருவாங்க நம்ம பசங்க. அதே மாதிரி இந்த டைம் மீன் பிடிச்சிருக்காங்க, அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
எல்லாம் வெளியே வாங்கடா.
வரமாட்டாங்க.
என்னது சாமான் ஏதோ சொன்னீங்க, என்னது?
ஆமாம் நண்பா, நேற்று நாகமரை கூப்பிட்டு போன பசங்க எல்லாத்தையும் ஹாஸ்டல்லே விட்டுட்டு வந்துட்டோம்.
நீ எத்தனை பெஸ்ட்ல காய போட்டுருவா துவைக்கிறதுக்கே வீணா போயிருந்தா சிவா.
அப்படியே மீனை காட்டு.
எல்லாம் தனித்தனியா எடுத்து வச்சிருக்கிறாங்க.
அந்த மாதிரி கத்தி சின்னதாக இருந்தால் பாருப்பா, சீக்கிரம் வேலை முடிக்கலாம்.
நேற்று நாகமரை கூட்டு போன பசங்க எல்லாருமே இன்றைக்கி கூட்டு போகாதனால நம்ம மேலே கொஞ்சம் சோகமாக இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம சிவா மீன் பிடிச்சிட்டு வந்ததை பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப ஆச்சரியத்தோட க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நண்பா.
ஒரு விசேஷம் கேட்கும்போது இது பண்ணுறதா?
நம்மளோட ஜீவா இதில் எக்ஸ்பர்ட் போல் மீன் க்ளீன் பண்ணுறதுல, அதனால் சிறப்பாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கான். அது பக்கத்துலேயே நம்ம எப்படின்னா சின்ன மீன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து வேஸ்ட்டெல்லாம் போட்டு மீன் அமிலம் செய்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சிறப்பாக மீன் அமிலம் எப்படி செய்யலாம்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?